World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷலா சிம்மராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் அந்த பேர் சொல்லும் போதே நமக்குள்ள ஒரு கர்வம் ஏற்படும். ஏன் அப்படின்னா அது காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டு வந்து சிம்மத்துக்கு எப்படி இருக்கும் போகுது அப்படின்னு பார்க்கும்போது எப்படியெல்லாம் இருக்கு, என்னென்ன காலகட்டத்தில் நம்ம என்னென்ன மாற்றங்களை வந்து செஞ்சுக்கணும், நமக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது, நமக்கு என்னென்ன பாதிப்பு வருது, அதுக்கு நாம என்னென்ன வழிபாடு செய்யணும், இது அனைத்தையுமே நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சிம்மத்துக்கு வந்து ஒரு தனி பவர் எப்பயுமே உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்னும் அதிகமான தனி பவர் உண்டு. ஏன் அப்படின்னா தன் ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துல போயிட்டு ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யறாரு. காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி தன் ஸ்தானத்துக்கு அஞ்சு. இது வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, ஒரு ஒரு நல்ல யோகமா இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. குறிப்பா வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா குலதெய்வ வழிபாடு முதல்ல எடுக்கணும். அப்படி எடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். கூடவே இவங்க எப்ப எடுக்கிறது சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அமாவாசை நாள்ல தவறாம குலதெய்வ வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப கடந்த காலமா குடும்பத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, என்ன சொன்னாலுமே கொஞ்சம் தவறா நினைக்கிறாங்க, எவ்வளவு வருமானம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது, இந்த மாதிரி முரண்பாடுகளை சந்திச்ச சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருமானத்துல எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஒரு நல்லபடியான ஒரு வருமானமா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய வருமானத்தின் மூலமா, நம்ம கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமா அவங்க வந்து ஒரு வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி ஒரு வாங்கக்கூடிய அமைப்பு நல்லா அருமையாக இருக்குது. இதுல வந்து வீடு, வண்டி, வாகனம் வாங்குவோம், அதுல வந்து சின்ன ஒரு சிக்கல் இருக்கு. ஏன் அப்படின்னா நாம அந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கும்போது நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏன் அப்படின்னா நான்காம் இடத்ததிபதி அவர் எங்க போயிருக்கிறார் அப்படின்னா ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிச்சு முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு எடுக்கல அப்படின்னா நாம அதிகப்படியான ஒரு அமௌண்ட் கொடுத்து ஒரு தொகையை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். அதனால நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து வாங்கணும். ஓகேங்களா? அடுத்தது இத்தனை நாளா இந்த சிம்மராசிக்காரர்கள் நான் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் எது பண்ணாலுமே எனக்கு வந்து முயற்சி வந்து கை கூட மாட்டேங்குது, நான் அடுத்த கட்ட நிலைமைக்கு நான் இன்னும் போகாம இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த டைம் உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தையுமே வந்து கைகூடும். ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறாங்க.
ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பொதுஜன தொடர்பு, இந்த சமுதாயம் தொடர்பு, அதே போல இந்த கூட்டு தொழில் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு வந்து இருக்கும். அதே போல நம்ம நான்காம் இடத்துக்கு நம்ம பார்த்தாச்சு, வீடு வண்டி வாகனம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா தான் நம்ம முடிவு எடுக்கணும். இல்லைன்னா நமக்கு விரயமா மாறக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சில பேர் இளைஞர்களா கேட்பாங்க, சார் இந்த டைமாவது என்னுடைய காதல் வந்து கை கொடுமா அப்படின்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் காதலில் கொஞ்சம் ஜாக்கிரதை அவசியமா இருக்கணும். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டிப்பா சந்திக்கிறது, இந்த கோர்ட்டு கேஸ் வழக்குல போய் சந்திக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா ஏற்படும். அதனால கொஞ்சம் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ஓகேங்களா? அடுத்தது, நீண்ட நாளா நான் வேலை தேடிட்டு இருக்கேன், வேலையே எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு தங்களுடைய நண்பர்கள் மூலியமாக அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. எனக்கு வேலை மூலியமா வரக்கூடிய வருமானம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்த மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து வாய்ப்பு அதிகமா இருக்கு. வேலை மூலியமா கிடைக்கக்கூடிய வருமானமும் ஒரு நல்லபடியா வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பொதுவா வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்க மனைவி கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க என்னதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு எஃபோர்ட் போட்டு நீங்க அவங்க கிட்ட நீங்க பேசினாலும் கடைசியில அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் நாம கேட்கற மாதிரி இருக்கும். அதனால அதிகப்படியான முடிவுகளை உங்களுடைய மனைவி கிட்ட வந்து கேளுங்க. குறிப்பா வந்து இவங்க சமுதாயத்துல வந்து நான் பேரும் புகழ் அடையணும், இப்ப பா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியில போறோம், அங்கேயும் நமக்கு நல்ல பேரு புகழ் அடையணும், நம்ம ஏதாவது வந்து ஒரு கூட்டு தொழில் பண்றோம், அங்கேயும் போயிட்டு நமக்கு பேரு புகழ் அடையணும் அப்படின்னா இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வகையான ஒரு நன்மைகளும் கண்டிப்பா கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இடத்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து உங்களுக்கு ஒரு லாட்டரி விழுதுன்னு வைங்க, அதை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதுக்கு அடுத்து ஒரு ஒரு லட்ச ரூபா விழுது அப்படின்னா அடுத்தது வந்து ஒரு பத்து லட்ச ரூபா விழும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அதிகமா போகவே கூடாது. இந்த டைம் வந்து உங்களுக்கு ஜாக்பாட் என்பது ஒரு டைம் மட்டும்தான், அதை நீங்க கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க தந்தை ஸ்தானத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் விரை செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? சப்போஸ் அவங்க ஆசைப்பட்டு ஏதாவது கேட்கறாங்க அப்படின்னா அதை நீங்க வாங்கி கொடுங்க, அது உங்களுக்கு சுப விரயமா மாறிடும். அப்படி நீங்க பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க வளர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டா இருக்கும். அதே போல நான் வந்து நிறைய நாளா வந்து நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், என்ன தொழில் பண்றதுன்னு தெரியல, இப்ப நான் வந்து தனித்து தொழில் பண்ணணுமா இல்ல வந்து கூட்டு தொழில் பண்ணணுமா, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கூட்டு தொழில் யோகம் உண்டு.
கூட்டு தொழிலால நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை பெற போறீங்க. இதுல எந்த வித மாற்றமும் இல்லை. யாராச்சும் நம்ம வந்து கூட்டு தொழில் பண்றோம், ஒரு ஐடியாவில் இருக்கோம் அப்படின்னா நீங்க தாராளமா கூட்டு தொழில் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின் எல்லா ராசிக்காரர்களும் நம்ம விரும்பக்கூடிய நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறுமா, என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறுமா, அந்த மாதிரி நம்ம நினைப்போம். நாம வந்து எது பண்ணாலும் ஒரு லாபத்தை நினைப்போம். இப்போ ஒரு நம்ம வேலைக்கே போனாலும் சரி, வரக்கூடிய வருமானத்திலிருந்து செலவை கம்மி பண்ணிட்டு எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேமிப்பு வந்து நம்ம உருவாக்குறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஒரு தொழில் பண்றவங்களுக்கு என்ன, நாம எவ்வளவு முதலீடு போடுறோமோ அதை விட வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து இயல்பாவே இருக்கும். அப்போ இந்த டைம் இவங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல லாபம் உண்டு. அதே போல அந்த லாபத்தின் மூலமா இவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கையை வந்து அனுபவிக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலையுமே வந்து உருவாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க அடிக்கடிக்கு இவங்க குழந்தைகளை கூட்டிட்டு ஒரு பொழுதுபோக்குக்கான விஷயங்கள், ஒரு சினிமாவுக்கு போறது, ஏதாச்சும் ஒரு கேம்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு அடிக்கடிக்கு இவங்க கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். குறிப்பா சிம்ம ராசிக்காரர்கள் இப்ப நமக்கு வந்து முக்கியம், பல ஜோதிடர்கள் வந்து இருப்பாங்க. பல ஜோதிடர்கள் வந்து நான் ஆபீஸ் போட்டு பார்க்கணும், எனக்கு வந்து நான் ஜோதிட தொழில் வந்து எனக்கு கை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா இந்த வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜோதிட தொழில் அற்புதமாக இருக்கும். தாராளமா ஆபீஸ் போட்டு எல்லாரும் நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு அமைப்பா இந்த டைம் இருக்கும். அதே போல நீங்க வீடு, வண்டி, வாகனம் இதை சார்ந்த வந்து பிரச்சனைகள் வந்து நமக்கு குறையணும், ஓரளவுக்கு நாம நினைக்கிறதை விட கொஞ்சமாவது பிரச்சனைகளை கம்மியா வந்து நமக்கு சமூக இது சுமூகமா முடியணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு முருகர் வழிபாடை நீங்க எப்பயுமே எடுத்துக்கணும். இப்படி எடுத்தாவே கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல பலன் உண்டு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எனது குருநாதர் மணிகண்டராஜா ஐயா அவர்களுக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயாவுக்கும் நன்றி கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா, அற்புதமான விரிவான விளக்கம். இதனைத் தொடர்ந்து சிம்ம ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு மணியையா நீங்க சொல்லுங்க.
சிம்மராசியை பொறுத்தவரையிலும் இப்பதான் கண்டகச்சனில இருந்து கொஞ்சம் நிமிரலான்னு பார்த்தா அதுக்குள்ள வந்து அது அஷ்டமச்சனியா மாறுதே அப்படின்றாங்க. உண்மையிலுமே நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எந்த கண்டகச்சனியும் ஒண்ணும் பண்ணாது, எந்த அஷ்டமச்சனியும் ஒண்ணும் பண்ணாதுங்கிறதுக்கு நானே உதாரணம் நான் எடுத்துக்கிறேன். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டமச்சனி என்ன சார் பண்ணும்? இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஒரு சோதனை கொடுக்கக்கூடிய காலங்கள் அஷ்டமச்சனி தான் சார். முதல்ல இந்த அஷ்டமச்சனிக்கான விளக்கத்தையே நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
அஷ்டமம்னா என்ன சார்? சந்திரனுக்கு எட்டுல சனி போறாரு அப்படின்னா என்ன? உன்னுடைய தொழில் பாதிக்கப்பட போகுது சார். தொழில்னா நான் வேலைக்கு போறேன் அதுதான் தொழிலா? அப்படி கிடையாது. நம்ம நிக்கிறதுல இருந்து நடக்கிறதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து தூங்குறதுல இருந்து எல்லாமே தொழில் தான். ஓகேவா? இந்த தொழில் வந்து அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அஷ்டம சனின்னு அர்த்தம். ஓகேவா? சனி அஷ்டமத்துல போயிட்டார், உனக்கு அதை பண்ண போறார், இதை பண்ண எதை பண்ண போறார் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம சயின்ஸ்ல இருக்கோம், அறிவியல் உலகத்துல இருக்கோம். இங்க போயிட்டு உங்களுக்கு அதை பண்றாரு இதை பண்றாருன்னு யார்ட்டையும் சொல்லி பயப்படுத்தக்கூடாது. ரைட்டா? தம்பி, உனக்கு சரியா தூக்கம் வராது, ஆனா நீ தூங்கணும். உனக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்காது, ஆனா நீ சாப்பிடணும். முறையா வேலைக்கு போ, அதை தாண்டி வேற எதையும் யோசிக்காத. இந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு பைசாவும் கரெக்டா செலவு பண்ணு, தேவையில்லாத அதை இது பண்ணிட்டு இருக்காத. இதை தான் வந்து ஒரு ஜோதிடராக நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்லணுமே தவிர அப்படி இப்படின்னு போட்டு பயப்படுத்தக்கூடாது. அதே போல இந்த சிம்மராசியில வரக்கூடிய அஷ்டமச்சனி கூட மகம் நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதம் வரைக்கும் தான் பாதிப்பு இந்த வருஷத்தை பொறுத்த வரலும். ஓகேங்களா? அதனால அதுக்கு மேல இருக்கக்கூடிய மகம் நாலு, பூரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, உத்திர நட்சத்திரம் ஒண்ணு, இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? ஆனாலும் ஏழுல வந்து ராகு வரார், லக்னத்துல கேது வரார். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உண்டு. அதே போல ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது தன்னுடைய துணை, தன்னுடைய வாடிக்கையாளர், இதனால உங்களுக்கு ஒரு தொல்லைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமாக வந்துதான் சேரும். உங்களுடைய குரு பகவான் பாருங்க, அற்புதமா இன்னைக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறாரு மே மாசத்துல. ஓகேவா? சோ லாபத்துல வரும்போது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அரசியல், அரசாங்கம், அதே போல ஜோதிடம், உங்களுடைய ஆசைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நிச்சயமா இருக்க போகுது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. செவ்வாயுடைய கர்ம பதிவுல இருக்கக்கூடிய நட்சத்திரமான பூர நட்சத்திரம் அதுல இருக்கு. ஸோ பூர நட்சத்திரத்துடைய ஆதிக்கம் இந்த வருஷம் நிச்சயமா அதிகமா இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. அது அரசியல்ல இருக்கலாம், அரசாங்கத்துல இருக்கலாம், அல்லது ஒரு சினி ஃபீல்ட்ல இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஃபீல்ட்ல வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தத்துல ஜாக்கிரதையா மட்டும் இவங்க இருந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொற்காலம் இந்த வருஷம் நிச்சயமாக பூர நட்சத்திர சிம்மராசிக்கு உண்டு. அதுல மாற்று கருத்து இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். வாழ்த்துக்கள். இவங்களுக்கு உண்டான வழிபாடு சொல்லல. ஸோ இவங்களுக்கு முறையான வழிபாடு என்னன்னா, நாலு ஒன்பது குடைவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தாய் தந்தையரை தினசரி வணங்கினாலும், தாய் தந்தையரா இருக்கக்கூடிய சிவன் பார்வதியை வணங்கினாலும், ஓகேங்களா, சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டாவே இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்பதை கூறிக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமா ஒரு ஆறுதலா இருந்திருக்கும் இப்ப நீங்க சொன்னது.